வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் பத்தொன்பது வியாழக்கிழமை மாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். வானிலை அமைப்பு பாகிஸ்தான் எல்லையோரம் ஒரு சுழற்சி, மேற்கு வங்கம் மற்றும் ஒடிசா அதனை ஒட்டியுள்ள பீகார் ஜார்க்கண்ட் பகுதியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு தாழ்வு. இவை இரண்டும் தென்மேற்கு பருவக்காற்றை திசை மாற்றி வைத்திருக்கிறது என்று சொல்லியிருந்தோம். இருந்தாலும் இன்று கிழக்கு மேற்கு காற்று சந்திப்பின் காரணமா ஒரு சில மாவட்டங்களில் மழை பெய்யும் என்று எதிர்பார்த்திருந்தோம். அதன் அடிப்படையில் இப்பொழுது கனமழை பொழிவு சிவகங்கை புதுக்கோட்டை மாவட்ட எல்லை பகுதிகளில் அறந்தாங்கி, ஆவுடையார் கோயில், காரைக்குடி, பிள்ளையார்பட்டி, இந்த ராமநாதபுரம் மாவட்டம் வடக்கு ஓரம் மற்றும் சிவகங்கை மாவட்டத்தோட எல்லை, சிவகங்கை மாவட்ட பகுதி, புதுக்கோட்டை மாவட்ட தெற்கு பகுதியில் ஆங்காங்கே இருக்கிறது. இதே போல வடவுள் மாவட்ட பகுதிகளையும் ஒரு சில இடங்கள்ல இருக்கு. இன்றைக்கு இது எதிர்பார்த்திருந்தோம். ஆனால் கொஞ்சம் சிவகங்கை மாவட்ட காரைக்குடி, பிள்ளையார்பட்டி சுற்றுவட்டார பகுதி கொஞ்சம் நல்ல மழை இடி மின்னலுடன் பொழிகிறது. வடவுள் மாவட்ட பகுதிகளையும் ஆங்காங்கே இருக்கு. அடுத்த மழைன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்றாம் தேதியிலிருந்து மெல்ல தொடங்கும். புதிய வளிமண்டல சுழற்சி அந்தமான் வடக்கு பகுதிக்கு வளி மே மேலே வளிமண்டலத்தில் மேலடுக்கு சுழற்சியா உருவாகும். இது மெல்ல கிழக்கு கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கி நகர்ந்து வரக்கூடிய இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு மேல் ஒடிசா மற்றும் மேற்கு வங்கம் இடைப்பட்ட வட மேற்கு வங்க கடற்பகுதியில அது மையம் கொள்ளும். இதனால மெல்ல தீவிரமடைய, மெல்ல மேற்கு நோக்கி நகர, இது வடக்கு ஆந்திர பிரதேசத்திற்கு அப்பால் வரும்பொழுது கொஞ்சம் வர ஒரு விட்ட அதிகரித்திருக்கும் பொழுது கொஞ்சம் மழைப்பொழிவை ஆங்காங்கே இடிமழை பொழிவை கொடுக்கும். எப்படின்னா இருபத்தி ஓராம் தேதி காற்று சுழற்சியாக உருவாகும் பொழுது கொஞ்சம் மீண்டும் வெப்பச்சலன இடிமழை பொழிவு மெல்ல நகரும் காற்று காரணம் கிடைக்கும். ஒரு சில இடங்கள்ல ஓரிரு இடங்கள்ல கிடைக்கும். இருபத்தி ஒன்னாம் தேதி, இருபத்தி ரெண்டாம் தேதி ஒரு சில இடங்கள்ல கிடைக்கும். இருபத்தி மூன்றாம் தேதி வடகடலோரம், வட உள் மாவட்டம், கர்நாடகா, ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள்லையும் மழைப்பொழிவு கிடைக்கும். இருபத்தி மூணு இருபத்தி நாலுல இன்னும் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும்னு சொல்லியிருந்தோம் ஏற்கனவே. அதே போலதான் இருபத்தி அஞ்சுல இருந்து தென்மேற்கு பருவமழை கொஞ்சம் தீவிரமடையும். ஏன்னா அது காற்றழுத்த தாழ்வு நிலை பகுதியாகி ஒடிசா கடலோரம் வந்து தீவிரமடையும். இதனால கொஞ்சம் தென்மேற்கு பருவக்காற்று அரபிக்கடலோர மாநிலங்கள் வழியாக ஈர்க்கும். அதுல கேரளா வழியாக நுழையக்கூடியது ஒரு முப்பது சதவீதமும், மீதம் ஒரு அறுபது எழுபது எழுபத்தஞ்சு சாரி அறுபது மீதம் இருக்கக்கூடிய எழுபது சதவீதம் கர்நாடகா, மகாராஷ்டிரா, கோவா வழியாக நுழையும். முப்பது சதவீதம் கேரளா வழியாக நுழையக்கூடிய இந்த தென்மேற்கு பருவக்காற்று கொஞ்சம் தென்மேற்கு பருவமழையை கேரளாவிலையும் தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளையும் கொஞ்சம் தீவிரப்படுத்தும். அங்கிருந்து வரக்கூடிய அந்த ஈரக்காற்று வெப்பத்தால் லேசாக்கி மேலெழுந்து வங்க கடலோரம் காற்றின் சந்திப்பை ஏற்படுத்தி கொண்டு மாலை இரவு இடிமழை பொழிவை பரவலாக்கும். ஆக இருபத்தி ஒன்றாம் தேதி ஒரு இரு இடங்கள் மழை, இருபத்தி ரெண்டாம் தேதி மேலும் சில இடங்கள்ல மழைப்பொழிவு கிடைக்கும். அது எங்க இடம் கிடைக்கும்னு பாத்தீங்கன்னா இருபத்தி ஒன்னாம் தேதிங்கிறது வந்து இன்னைக்கு எங்க மழை பெய்யுதோ அந்த இடத்துல, அதாவது சிவகங்கை புதுக்கோட்டை மாவட்டத்துல, புதுக்கோட்டையோட தெற்கு பகுதி, சிவகங்கை மாவட்ட எல்லை, காரைக்குடி, ஆவுடையார் கோவில், அறந்தாங்கி சுற்று வட்டார பகுதி. அதே போல மதுரை, நத்தம், சிவகங்கை மாவட்ட பிற பகுதிகள், இந்த பகுதிகளில் பொன்னமராவதி, துவரங்குறிச்சி, இந்த பகுதிகளில் இருபத்தி ஒன்னாம் தேதி வாய்ப்பு இருக்கு. அதே போல வடவுள் மாவட்ட பகுதிகளையும் ஆங்காங்கே வாய்ப்பு இருக்கு. ஒரு சில இடங்கள்ல தான், ஒரு இடங்கள்ல தான். இருபத்தி ரெண்டாம் தேதி இன்னும் கொஞ்சம் கூடுதல் பரப்பல. இருபத்தி மூணாம் தேதி டெல்டாவுக்கும் கிடைக்கும். இருபத்தி ரெண்டாம் தேதி டெல்டா கிடைக்கலாம், ஆனா எல்லா இடத்துக்கும் பெய்யாது, ஒரு இரு இடங்கள்ல. இன்றைக்கு கூட டெல்டாவில மாலையில தூறல் காணப்பட்டது, மெல்லிய தூறல், தூறல் காணப்பட்டது, மெல்லிய தூறல், நனைக்க மழைப்பொழிவுகள் இருந்தது, லேசா நனைக்க கூட இல்லை, மெல்லிய தூறலா இருந்துட்டே இருந்துச்சு ஒரு ஒன் ஹவர். ஆனா அந்த மழை இன்னும் கொஞ்சம் டெல்டாவோட ஒரத்த நாடு மற்றும் இந்த புதுக்கோட்டை மாவட்ட எல்லை பகுதியில கொஞ்சம் கூடுதல் நனைச்சிருக்கும், நனைக்கும் மழையாக இருந்திருக்கும், லேசான மழையாக கூட பெய்திருக்கலாம். இது நம்ம எதிர்பார்த்த ஒன்றுதான். அடுத்து இருபத்தி ஒண்ணு இருபத்தி ஒண்ணு ஓரிரு இடம், இருபத்தி ரெண்டு இன்னும் கொஞ்சம் சில இடங்கள், இருபத்தி மூணு கொஞ்சம் பரவலா, இருபத்தி நாலு இன்னும் பரவலா, ஆனால் ஒதுக்குதலுடன் தான். இருபத்தி அஞ்சாம் தேதி இன்னும் கொஞ்சம் பரவலா ஒதுக்கி ஒதுக்கி இருபத்தி ஐந்துக்கு மேல் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்குள் தென்மேற்கு பருவமழையும் தீவிரமடைஞ்சிருக்கும், வெப்பசலன இடிமழை அதோட இணைந்திருக்கும். தென்மேற்கு பருவமழை பெய்யும் இடத்துல தென்மேற்கு பருவமழை குணாதிசயத்துல இருக்கும். தமிழ்நாட்டில பிற மாவட்டங்கள்ல வெப்பசலன மழையாக இடிமின்னலுடன் இருக்கும். ரெண்டும் இணைந்த மழை. ஏன்னா ஃபோர்ஸ் கம்மியா இருக்கிறதுனால தென்மேற்கு பருவமழை வேகம் குறைவாக, காற்றோட குவிதல் குறைவாக இருக்கிற காரணத்தினால அதுல இருக்கக்கூடிய ஈரம் தான் வெப்பத்தை லேசாகி மேலிருந்து கடலோரம் சந்திப்பு இடிமழை. ஆனால் கேரளாவோட நுழையும் பொழுது மேற்கு தொடர்ச்சி மலையில தென்மேற்கு பருவமழை இப்படி கொடுக்கும். ஆக இருபத்தி ஒன்னாம் தேதிக்கு மேல ஓரிடம், ஒரு சில இடம், ஆங்காங்கே ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி என்று இருபத்தி ஐந்துல இருந்து இருபத்தி ஒன்பது வரை நல்ல மழை எதிர்பார்க்கலாம். அதுலயும் ஒதுக்குதல் இருக்கும், ஆனா ஒதுக்குதல் குறைவாக இருக்கும். மழைப்பொழிவு பரப்பில் கூடி இருக்கும், மழைப்பொழிவு பரப்பில் கூடி இருக்கும். இதுதான் வரக்கூடிய ஜூன் இறுதி வார வானிலை. சரி, முப்பதாம் தேதியும் அந்த மழை தொடரும். அந்த சிஸ்டம் ஒடிசாவின் வடக்கு ஓரம் கொல்கத்தாவை ஒட்டி பாலாசோரை ஒட்டி கரை கடந்து அப்படியே அது காற்றழுத்த தாழ்வு பகுதியாக பீகார், சத்தீஸ்கர், உத்தரப்பிரதேசம் வழியாக டெல்லி மற்றும் ராஜஸ்தான், பாகிஸ்தான் எல்லையோரத்திற்கு போகும். ஜூலை முதல் வாரத்தின் முற்பகுதி, அதாவது ஐந்தாம் தேதி வரைக்கும் வச்சுக்கலாம்.
போகும். இதனால தென்மேற்கு பருவமழை பாகிஸ்தான் எல்லையோரத்துல தொடங்காத இடமெல்லாம் தொடங்கினோம். அதோட பருவமழை நாடெங்கும் குளிர்வித்து விடும். இன்னும் வட இந்தியாவில் மட்டும்தான் தென்மேற்கு பருவமழை தொடங்கல, கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறிட்டு இருக்கு. அது இந்த மாத இறுதியில இன்னும் முன்னேறும். அடுத்த சிஸ்டத்தால ஜூன் முதல் ஜூலை முதல் வாரத்துல முழுமையா தென்மேற்கு பருவமழை பாகிஸ்தான்லையும் எட்டிடும். அதுக்கப்புறம் தான் சிஸ்டம் ஆந்திர பிரதேசத்தை ஒட்டி ஃபார்ம் ஆகும். ஒடிசாவின் தெற்கு பகுதி வடக்கு ஆந்திர பிரதேசத்துல ஃபார்ம் ஆகும். அடுத்த சிஸ்டம் வந்து வடக்கு ஆந்திர பிரதேசத்துல ஃபார்ம் ஆகும். செப்டம்பர் ஜூ ஆகஸ்ட் சிஸ்டம் பார்த்தீங்கன்னா வடக்கு ஆந்திர பிரதேசம் எல்லை ஒடிசா எல்லையில ஃபார்ம் ஆகும். அடுத்தது செப்டம்பர் சிஸ்டம், அக்டோபர் சிஸ்டம் எல்லாமே ஆந்திர பிரதேசம் ஒட்டி ஃபார்ம் ஆகும். இதனால பருவமழை ஜூலை இரண்டாவது வாரத்திலிருந்து தீவிரமடையும். ஜூலை இரண்டிலிருந்து செப்டம்பர் முதல் வாரம் வரைக்கும் கொஞ்சம் தீவிரம் இருந்தாலும், அதாவது செப்டம்பர் முதல் வாரத்துல பெருசா தீவிரம் இருக்காது. ஆகஸ்ட்ல ஜூலைல நல்ல ஒரு தீவிரம் இருக்கும். செப்டம்பர் இரண்டாவது வாரத்திலிருந்து ஸ்ட்ராங்கான சிஸ்டம் உருவாகும். அப்போ வந்து ஒரு கோடையாக தமிழ்நாடு இருக்கும், வெயிலுக்கிடையே வெப்பசலன மழை இருக்கும். ஸ்ட்ராங்கான சிஸ்டம் வந்து அதுக்கப்புறம் பருவமழை பெய்தது போலவே புரட்டாசி ஐப்பசி போலவே ஒரு நல்ல ஒரு மழைப்பொழிவு. புரட்டாசி தான் அது, புரட்டாசி தான் அது. செப்டம்பர் பிறகு பிற்பகுதி, அக்டோபர் முற்பகுதி எல்லாம் பார்த்தீங்கன்னா புரட்டாசி. அப்புறம் புரட்டாசியில வலுத்த மழை இந்த வருஷம் இருக்கு. இது நீண்டகால அறிக்கையில ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். செப்டம்பர் இரண்டாவது வாரத்திலிருந்து வலுத்த பருவமழை வடகிழக்கு பருவமழை போலவே ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும். சிஸ்டம்லாம் தெற்கு ஆந்திரா ஒட்டியோ இலங்கையை ஒட்டியோ காற்று சுழற்சியெல்லாம் உருவாக வாய்ப்பு இருக்கு இந்த வருஷம். ஏன்னா கடல் வெப்பமடைந்திருக்கிறது, கடல் நீரோட்டம் தமிழ்நாட்டுக்கு அருகே வலுவாக இருக்கிற காரணத்தினால தென்மேற்கு பருவமழை காலத்துல ஆந்திர பிரதேசத்துல சிஸ்டம் உருவானாலும் கொஞ்சம் தெற்கே தெற்கு ஆந்திர பகுதியில உருவாகி தென்மேற்கு பருவமழை காலத்துல தமிழ்நாட்டிற்கே செப்டம்பர் இரண்டாவது வாரத்திலிருந்து நல்ல மழை பொழிவு தெரிகிறது. அப்ப அறுவடை வரும், இருந்தாலும் இடைவெளியும் இருக்கும், மழையும் இருக்கும்னு காலை அறிக்கையோட சொல்லியிருக்கோம். ஆக நம்ம வந்து அப்டேட்ஸோட இணைந்திருந்து வானிலை அறிந்து தான் நம்ம செய்யணும். இது எதுக்கு நான் சொல்றேன்னா, எப்ப விதைக்கலாம், எப்ப அறுவடையை நம்ம கொண்டு வரும்படி விதைப்பு கொண்டு வரலாம், இப்படி பயிர்களுக்கெல்லாம் திட்டமிடுதல் கொண்டு இருக்கிறது. ஆகவே இதற்காகத்தான். ஆனா கண்டிப்பா செப்டம்பர் இரண்டாவது வாரத்திலிருந்து மழை நல்லா இருக்கு, நிறைய இருக்கு. இந்த வருஷம் சரியான நாள்ல வடகிழக்கு பருவமழை அக்டோபர் பதினெட்டாம் தேதி தொடங்கும். சரியான நாள்ல தொடங்கும். வடகிழக்கு பருவமழை சராசரிக்கு மிகுதிக்கு மிகுதி தான் ஏற்கனவே சொல்லியிருக்கோம். சராசரி வலுவான நிகழ்வும் உண்டு, சிறு நிகழ்வும் வலுவான மழை தரும்னு ஏற்கனவே சொல்லியிருக்கோம். தொடர்ந்து வானிலை ஆய்வர் கூட இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு அறிக்கை, மீண்டும் ஒரு தலைப்புச் செய்தி. இன்றைக்கு காரைக்குடி, புதுக்கோட்டை மாவட்டத்தை ஒட்டியுள்ள பகுதிகளில் மழை, நாளை வாய்ப்பு குறைவு. இருபத்தி ஒன்னிலிருந்து ஒரு இடம், இருபத்தி ரெண்டு ஒரு சில இடம், இப்படியே படிப்படியாக மாத இறுதி வரை வெப்பச்சலன மழையுடன் இணைந்து தென்மேற்கு பருவமழை இருக்கும். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.